திருவடிகளுக்கு வந்தனம். இன்னைக்கு ஒரு 75 வருஷங்களுக்கு முன்னால, அதாவது 1927 அல்லது 1937 என்று நினைக்கிறேன், அந்த இடைப்பட்ட காலத்தில் மத்திய அமெரிக்காவில் ஒரு அகழ்வாராய்ச்சி நடத்தப்பட்டது. மத்திய அமெரிக்காவில் உள்ள பெரு என்ற நாட்டில் ஒரு அகழ்வாராய்ச்சி நடத்தப்பட்டது. அந்த அகழ்வாராய்ச்சியிலே ஒரு ஆலயம், பிரம்மாண்டமான ஒரு ஆலயம், சுற்றுச்சுவரோடு, கருவறையோடு, அர்த்த மண்டபத்தோடு மண்ணிற்குள் புதைந்து கிடந்த ஆலயம் வெளியிலே தோண்டி எடுக்கப்பட்டது. அந்த ஆலயத்தில் மூல கருவறையில் வழிபாடு செய்யக்கூடிய இடத்திலே சிவலிங்கம் இருந்தது. அமெரிக்க ஆராய்ச்சியாளர்கள் அந்த ஆலயத்தை மிக அற்புதமான முறையிலே ஆராய்ச்சி செய்ததில் அந்த ஆலயம் ஏறக்குறைய 12,000 ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இருக்கும் என்ற ஒரு ஆதாரபூர்வமான தகவலை நமக்கு கொடுத்தார்கள். இதை நான் இங்கே எதற்காக குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், Hindu மதம் என்பது India வில் மட்டும் இருந்த ஒரு மதம் அல்ல. உலகம் முழுக்க, மத்திய அமெரிக்கா எங்கே இருக்கிறது என்று பாருங்கள், ஏறக்குறைய 25,000 கிலோமீட்டர்களுக்கு அப்புறம் அந்தாண்ட இருக்கக்கூடிய அந்த பெருநாட்டிலே 12,000 ஆண்டுகளுக்கு முன்னால் சிவ வழிபாடு இருந்தது என்று சொன்னால் Hindu மதம் எந்த அளவுக்கு பரவி இருந்திருக்கிறது என்பதை நாம் கவனித்து பார்க்க வேண்டும். இன்று கிறிஸ்தவர்களுடைய தலைமை பீடமாக இருக்கக்கூடிய இங்கிலாந்தில் ஏறக்குறைய 7ஆம் நூற்றாண்டு வரையில் சிவலிங்க வழிபாடு இருந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்று இஸ்லாமிய நாடுகள் என்று சொல்லப்படுகின்ற ஈரானிலும் ஈராக்கிலும் இன்று வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அகழ்வாராய்ச்சியில் ஏராளமான சிவலிங்கங்கள் கிடைத்துக் கொண்டிருக்கின்றன. இந்தோனேஷியாவில், Malaysia வில், பர்மாவில், தாய்லாந்தில், ஜப்பானில், சீனாவில் என்று உலகம் முழுக்க மண்ணிலே தோண்ட தோண்ட சிவலிங்கங்கள் கிடைத்துக் கொண்டே இருக்கின்றது. ஒரு காலத்திலே இந்த உலகம் முழுவதையும் ஆண்டு கொண்டிருந்த Hindu மதம் இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கிறது தெரியுமா? இன்னைக்கு உலக ஜனத்தொகையில நீங்க கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா பெருவாரியாக இருப்பது கிறிஸ்தவர்கள் தான். கிறிஸ்தவர்களுக்கு அடுத்ததாக இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். இஸ்லாமியர்களுக்கு அடுத்ததாக பௌத்தர்கள் இருக்கிறார்கள். ஆனால் வெறும் 17% மட்டுமே இந்துக்கள் இருக்கிறார்கள்.
இன்று உலகிலேயே அனாதையான ஆதரவற்ற ஒரு இனம் எது என்று சொன்னால் Hindu இனம்தான். இந்த உலகத்தையே ஒரு காலத்தில் அரசாண்டு கொண்டிருந்த இந்த Hindu மதம் எப்படி அழிந்தது? யார் அழித்தார்கள்? எப்படி கிரேக்கத்திலிருந்து அலெக்சாண்டர் இந்த நாட்டின் மீது படையெடுத்து வந்தானோ அதே போல வேறு ஏதோ ஒரு பெரிய அந்நிய சக்தி உள்ளுக்குள்ளே புகுந்து உலகம் முழுக்க இருந்த Hindu மதத்தை அழித்து ஒழித்து விட்டதா? அல்லது இயற்கையாகவே இப்போது சுனாமி வந்ததே அதே போல பெரும் இயற்கை சீற்றங்கள் வந்து உலகமெங்கும் பரவி இருந்த இந்துக்களை அழித்து விட்டதா? எப்படி Hindu மதம் அழிந்தது? எப்படி இந்துக்கள் இன்று அருகி போனார்கள், குறுகி போனார்கள் என்பதை சிந்தித்தால் நிச்சயம் ஒரு தெளிவான உண்மை, கசப்பான ஒரு உண்மை நமக்கு கிடைக்கும். இந்துக்களை அழித்தது அந்நியர்கள் அல்ல, இந்துக்களேதான் இந்துக்களை அழித்தார்கள்.